தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் குழந்தைகளுக்கான கலை இலக்கிய கோடை கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி குழந்தைகள் கலந்து கொண்டு பாடல்கள் பாடியும் நடனமாடியும் கதைகள் கூறியும் அசத்தினர். இந்த நிகழ்ச்சியில் எழுத்தாளர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் கலந்து கொண்டனர்.
காவிரி தீர்ப்பினை மீறும் விதமாக கேரளாவோ கர்நாடக அரசோ செயல்பட முயற்சித்தால் தமிழ்நாட்டின் உரிமையை சட்ட ரீதியாக அரசு நிலைநாட்டும் என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கேரள அரசு சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவது குறித்து கூறும் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டிற்கு கிடைத்த நீர் உரிமையில் பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து டிஎம்சி நீரை தாரை வார்த்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். காவிரி தீர்ப்பினை மீறும் வகையில் கர்நாடகா மற்றும் கேரள அரசுகள் நடந்து கொள்ள முயற்சிக்கும் போதெல்லாம் அதை அரசியல் ரீதியாகவும் மத்திய அரசின் வாயிலாகவும் தமிழக அரசு எதிர்த்து வருவதாகவும் துரைமுருகன் கூறியுள்ளார்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவிடைக்கோடு பகுதியில் பெய்த மழையால் பிரசித்தி பெற்ற சடையப்பர் கோவிலில் வெள்ளம் புகுந்தது. இதனால் மூலவர் சன்னிதானத்தில் கணுக்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியது. அப்போது கணுக்கால் அளவு தண்ணீரில் நின்றபடி பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூரில் கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் திடீரென பல இடங்களில் கோடை மழை பெய்து வருகிறது. திருப்பத்தூரில் வாணியம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் அரை மணி நேரம் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகனத்தை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். தேனியில் உள்ள சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியதால் வராகநதி ஆற்றங்கரையோர மக்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கோடைமழை காரணமாக சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவான நூற்று இருபத்து ஆறு புள்ளி இரண்டு எட்டு அடியை எட்டியது. இதனால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு பெரியகுளம், வடுகப்பட்டி உள்ளிட்ட கரையோர மக்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.